Hi all, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ. பசங்களுக்காக சத்து மாவு ரெடி பண்ணியிருந்தேன். அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ரெசிபியை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். ராகியை நல்லா கழுவி காய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. ராகியில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். கால்சியம் சத்து, இரும்பு சத்துன்னு எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ ராகியை வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு வறுக்கணும்னா ராகி நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து ராகி எடுத்துருங்க. எல்லாமே வெடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு வெடித்தா போதும், உடனே வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பொரிகளை நல்லா பொரிஞ்சதும் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், நல்ல ஒரு நைஸ் அரோமா வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா பார்லி கடையில் கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே வறுக்கிறதுக்கு நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சூடு நல்லா தாங்குற மாதிரி பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பார்லி இந்த மாதிரி கலர் மாறினோடனே எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுருங்க. அடுத்து கருப்புளுந்து. கருப்புளுந்து வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எலும்புக்கு பலம் கொடுக்கும். இந்த கருப்புளுந்து வந்து நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இந்த கருப்புளுந்தை வறுக்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு வெள்ளை உளுந்தையும் சேர்த்து வறுக்கணும். அப்போ தான் இந்த கருப்புளுந்து வறுபட்டுருச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு வெள்ளை உளுந்து சேர்த்து போட்டு வறுத்திங்கன்னா அது வறுபட்ட உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா வறுத்ததும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக பச்சைப்பயிறு, இதையும் நூறு கிராம் எடுத்துக்கணும். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சியும் கூட. இது நல்லா கலர் மாறினதும் நம்ம இறக்கிக்கலாம். அடுத்ததாக இரும்பு சோளம். இது வந்து ரெட் கலரில் இருக்கும். வெடிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். கம்பு, வெள்ளை சோளம் ரெண்டும் வந்து ஒரே சைஸில் இருந்தனால ஒன்றா போட்டு வறுத்துட்டேன். இந்த சத்து மாவில் நிறைய பொருட்கள் சேர்க்குறோம். இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக டெய்லி எடுத்துக்கிறது கஷ்டம். ஸோ நம்ம அந்த சத்து மாவு மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்தையுமே டெய்லி சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். அடுத்ததாக ராஜ்மா ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்ததாக கொள்ளு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வறுபட்டதும் நல்லா உப்பி வரும். லேசாக அந்த மேல் தோல் பார்த்திங்கன்னா உப்பி வரும், கலரும் மாறும். அப்போ நம்ம எடுத்துடணும். இது கூட சுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் இடிக்கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சுக்கை நல்லா இடிச்சிட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சுக்கு எதுக்காக சேர்க்குறோம்னா சத்து மாவுக்கு நல்லா வாசம் கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பருப்பு வகைகள் சேர்த்துருக்கோம், அதில் வாயுத்தன்மை இருக்கும். அந்த வாயுத்தன்மை எடுக்கிறதுக்காக நம்ம சுக்கு சேர்த்துக்கிறோம்.
அடுத்ததாக சிறுதானியங்கள் திணை, சாமை, குதிரைவாலி இந்த மூணையுமே வந்து ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். மூணுமே ஒரே சைஸ் அப்படின்றதுனால மூணையுமே ஒன்றா போட்டே வறுத்துக்கிறேன். நாமெல்லாம் சிறுதானியங்கள் சாப்பாடோடு சேர்க்குறது வந்து ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி சத்து மாவாக நம்ம வந்து அரைச்சி குடிக்கிறப்ப நம்ம டெய்லி சிறுதானியங்கள் எடுத்துக்கிட்ட மாதிரி ஆகும். இது நல்லா பொரிஞ்சதும் பொரியரிசி மாதிரி வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். அடுத்ததாக கருப்பு கொண்டக்கடலை ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பு சுண்டல் நல்லா பொரிஞ்சதும் நல்லா மணம் வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இது கூட ஒரு பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காவும் சேர்த்து வறுத்துக்கிறேன். ஏன்னா ஏலக்காவை நம்ம நல்லா வறுத்து போட்டால் தான் அது நைஸாக பொடியாகும். ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். மஞ்சள் சோளம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வறுப்பட்டதும் பாப்கார்ன் மாதிரி வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். பாதாம் இதை வந்து ரொம்பலாம் வறுக்க வேணாம். லேசாக அதோட தோல் கருப்பானதும் எடுத்துருங்க. ஒரு பொருளை நம்ம சரியாக வறுக்கலைனாலும் சத்து மாவில் வந்து பூச்சி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கோங்க. சுக்கு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் எல்லாத்தையும் வறுத்துட்டு சேர்க்குறது நல்லது. அடுத்ததாக வந்து கருப்பு கவுனி அரிசி. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட அனுமதிக்கப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. இதுவுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். எல்லா பொருளையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். எதுவுமே ஆகாது, கெட்டு போகாது. ஆறு மாதத்துக்கு கெட்டு போகுதோ இல்லையோ, ஆனால் ஆறு மாதத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக காலியாயிரும். சரி, இதில் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் மாவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு காய்ச்சுங்க. ஃபஸ்ட்டே நல்லா கெட்டிலாம் இல்லாமல் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு காய்ச்சணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு காய்ச்சினா போதும். இது சும்மா நம்ம உப்பு மோர் கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். டயட்டில் இருக்கவங்களாம் வெறும் கஞ்சியாக குடிச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டினதுக்கப்புறமா காய்ச்சின பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா குடிப்பாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேணானே சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ சிறுதானியங்கள் பயிர் வகைகள்லாம் நம்ம குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு சத்து மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஹெல்த்தியாக டெய்லி சாப்பிடுவாங்க. இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கஞ்சி காய்ச்சறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. டயட்டில் இருக்கவங்க ஒரு வேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி வெயிட் லாஸ்க்காக குடிக்கிறதா இருந்தால் உப்பு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு பால் நாட்டு சக்கரைலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க.